அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் கணியரின் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் பார்க்க இருக்கிறது இந்த வெற்றிலை பிரசன்னம் பார்க்கும் பொழுது வெற்றிலை பாக்கு வாங்கிட்டு வர்றாங்க. ஒரு குடும்பத்தில் யார் வேணாலும் நம்ம கையில் எடுத்து கொடுப்பாங்க. அப்போ யாரை வச்சு முதல்ல அந்த வெற்றிலை பிரசன்னத்தை ஆரம்பிக்கணும் அப்படின்றதும் ஒரு விஷயம் இருக்குது. அதே மாதிரி அந்த வெற்றிலை பாக்கு தட்சணையோடு கொடுக்கும் பொழுது முதல்ல நம்ம அவங்கள்ட்ட ஒரு கேள்வி கேட்கணும். அதாவது நீங்கள் என்ன விஷயத்துக்காக வந்திருக்கீங்க, எதற்காக பிரசன்னம் பார்க்கணும், வெற்றிலை பிரசன்னம் பார்க்கணும் அப்படின்றத முதல் கேள்வியாக கேட்கணும். அப்போ அந்த கேள்வி கேட்டுட்டு அந்த தட்சணையை வாங்கணும், தாம்பூலத்தை வாங்கணும். இது முதல் விஷயம். அந்த தாம்பூலத்தை வாங்கினோடனே அதை கொடுத்தது இப்போ கணவன் மனைவி குழந்தையோடு வந்திருக்காங்க அல்லது பையனோட பொண்ணோட வந்திருக்காங்க அப்படின்னு வச்சுக்கலாம். அப்போ கணவன் வந்திருந்தால் கணவனை அந்த ஜாதகத்துக்கு தலைமையாக வச்சு ஐந்தாம் பாவகத்துக்கு குழந்தைய வச்சு ஏழாம் பாவகத்துக்கு மனைவியை வச்சு நம்ம சொல்லுவோம். ஒருவேளை கணவன் வரலை, மனைவியும் அவங்க ஜாதகம் பார்க்குறக்காக ஒரு பொண்ணோ பையனோ வந்திருக்காங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்போ குடும்ப தலைவியாக அந்த பெண்ணை வச்சு அவங்களுக்கு ஏழாம் இடத்த கணவனாக வச்சு ஐந்தாம் இடத்த குழந்தையாக வச்சு இப்படி பார்க்குறோம். அதாவது இப்போ திருமண பொருத்தம் பார்க்க வர்றாங்க. திருமண பொருத்தம் ஒரு ஆணோட ஜாதியும் பெண்ணோட ஜாதியும் எப்படி நம்ம பொருத்தம் பார்ப்போம் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கணும். இப்போ ஒரு பையனுக்கு பொண்ணை பார்த்துருக்காங்க, பையன் வீட்டில் இருந்து வந்திருக்காங்க. இப்போ இந்த ரெண்டு பேருக்கும் நாங்கள் ஒரு பெண்ணை பார்த்துருக்கோம், அந்த பெண்ணுக்கும் இந்த பையனுக்கும் பொருத்தம் இருக்கான்னு கேட்டால் பெண்ணோட வெத்தலையைத்தான் முதல் வெத்தலையாக வச்சுக்கணும். பெண் சம்மந்தமான விதை முதல் வெற்றிலையாக வச்சு பையனுக்கு ஏழாவது வெத்தலையை வச்சு பார்க்கணும். பெண் சம்மந்தமான விஷயங்களை பூரா பார்க்குறதுக்கு முதல் வெத்தலையை பெண்ணோட குணநலன்களையும், நாலாம் வெத்தலையை அவங்க அம்மாவோட தன்மையும், ஒன்பதாம் வெத்தலை அவங்க அப்பாவோட தன்மையும், அஞ்சாம் வெத்தலை அவங்க பூர்வ புண்ணிய தன்மைகளையும் இப்படி நம்ம பார்க்கணும். அதாவது வந்தது பெண் வீட்டில் இல்லை, பையன் வீட்டு. பையன் வீட்டில் வந்து இந்த பெண்ணை நாங்கள் கல்யாணம் பண்ணலாமான்னு கேட்குறாங்க. அப்போ நம்ம பார்க்கப்படுறது பெண்ணோட வெத்தலையை, அது பெண்ணுக்கு முதல் வெத்தலையாக வச்சு பார்க்கணும். லக்னம் அந்த தாம்பூல ஆருடம் வந்து பெண்ணோட லக்னமாக வைத்து பார்க்க வேண்டும். ஏன்னா இப்போ ஒரு பையன் வர்றான், பையன் வரும்பொழுது எனக்கு பெண் கிடைக்குமா அப்படின்னு கேட்கும்போது ஜாதகரோடதே ஒன்றாம் இடமாக வச்சு பார்க்கணும். லக்னமாக பாவித்து தாம்பூல ஆருடம் எடுத்து தாம்பூல ஆருடத்தை பையனுக்காக எடுக்க வேண்டும். ஒரு பெண்ணும் பையனும் உறுதி செய்கிறதுக்காக வந்தாங்கன்னா முதல் வெற்றிலை பெண் லக்னமாக பாவிக்கணும், ஏழாவது வெற்றிலை பையனாக பாவிக்கணும். பையன் மட்டும் வந்து ஜாதகம், அதாவது எனக்கு எப்போது கல்யாணம் ஆகும், எந்த மாதிரி பெண் கிடைக்கும் கேட்டால் ஜாதகருக்கே முதல் வெற்றிலே எடுக்கணும். இதெல்லாம் எடுத்துக்கிறணும். இப்போ தாத்தா வர்றார். தாத்தா வந்து என் பேரனுக்கு எப்போ கல்யாணம் ஆகும் அப்படின்னு கேட்குறாரு. அப்போ என்ன ஆகுன்னா, அவரை முதல்ல தாம்பூல ஆரிடத்தை தாத்தாவோட லக்னமாகவே பாவிக்க வேண்டும். பையனுக்காக எடுக்கக்கூடாது. தாம்பூல ஆரிடத்தை தாத்தாவுக்கு எடுத்து அவரோட பேரனை 5ஆம் இடத்தை எடுத்து அதற்கு பலன் சொல்ல வேண்டும். 5ஆம் இடம் அதாவது இவங்க அப்பாவோட ஸ்தானத்தை பார்க்குறோம், அதே மாதிரி பேரனோட ஸ்தானத்தையும் பார்க்கணும். ஆக வெற்றிலையில் மிக முக்கியமான விஷயம் எதுன்னு கேட்டிங்கன்னா, யார் வந்திருக்காங்க, எந்த தாம்பூலத்தை முதல் தாம்பூலத்தை யாருக்காக முதல்ல எடுக்கணும் அப்படின்றது தான் முக்கியம். இப்போ அப்பா அம்மா வந்திருக்காங்க, தாத்தாவும் வந்திருக்காரு. அப்போ தாம்பூல ஆரிடத்தை யாருக்கு எடுக்கணும்? இப்போ பேரனுக்கு கல்யாணம் அல்லது மகனுக்கு கல்யாணம், அப்பா வந்திருக்காரு, அவரோட அப்பாவும் வந்திருந்தா குடும்ப தலைவனாக தந்தையோட தந்தையோட லக்னத்தை முதல்ல பாவிக்கணும். அப்படி எடுத்து பாவம் பண்ணி அதற்குத்தான பலன் சொல்லும்போது தான் ரொம்ப சிறப்பாக வரும். ஏன்னா கேள்வி என்ன கேள்வியோ அந்த கேள்விக்கான தாம்பூலத்தையும் நம்ம பார்க்குறோம். ஆனாலும் கூட வந்திருக்கவங்களில் யார் தலைவர்? இப்போ நம்ம ரேஷன் கடைக்கு போகிறோம். ரேஷன் கடைக்கு போனால் யார் வேணாலும் பொருள் வாங்கலாம். பொருள் வாங்கினா ஆனால் அங்கே அந்த ரேஷன் கார்டில் என்ன இருக்குது? குடும்ப தலைவன் அவருக்காக உபயோகப்படுத்துறது தான் அந்த ரேஷன் கார்டு. அவங்க குடும்பத்தை சார்ந்தவர்கள் யார் வாங்கினாலும் குடும்ப தலைவன் பேரில் தான் அந்த ரேஷன் கார்டு இருக்கும். அது மாதிரி நம்ம வெற்றிலை பிரசன்னம் பார்க்கும் பொழுது யார் வந்திருக்காங்களோ அந்த வந்திருக்கவங்களை தலைமை பீடமாக வைத்து பார்க்க வேண்டும். தலைமையாக வச்சு அந்த குடும்பத்துக்கு தலைமையாக அவர்களை வைத்து ஒவ்வொரு பாவத்தையும் ஆய்வு பண்ணணும். இப்போ பொண்ணுக்கு கல்யாணம் அப்படின்னு வச்சுக்கிடுவோம். பெண்ணுக்கு கல்யாணம் பண்ணும்போது அம்மா வந்திருக்காங்க. அம்மாவுக்கு புத்திரஸ்தானம் 5ஆம் இடத்தை பார்த்து அந்த பாவகத்துக்கு எப்போ கல்யாணம் ஆகும் அப்படின்றத பார்க்கணும். அப்படி பார்க்கும் பொழுது தான் இந்த தாம்பூல ஆரிடம் ரொம்ப தெளிவான விஷயங்களை எல்லாம் காட்டும். இப்போ குலதெய்வம் வந்திருக்கு. குலதெய்வத்தை பார்க்கணும்னா நம்ம என்ன செய்கிறோம்? நாம் தாம்பூல ஆரிடம் இருக்கிறோம். தாம்பூல ஆரிடத்திற்கு 4ஆம் பாவகத்தை குலதெய்வமாக எடுக்கிறோம். நம்ம பாரம்பரிய ஜோசியத்தில் பார்த்தோம்னா 5ஆம் பாவகத்தை நம்ம குலதெய்வத்துக்கு எடுப்போம். அப்போ எந்த கேள்வியாக இருந்தாலும் தலைமையாக யாரை வைக்கிறாங்க? கேள்வி கேட்டவர்களை வைக்கிறார்கள். அதில் கூட வந்திருக்கிறது தாய் தந்தையாக இருந்தால் அவங்கள லக்னமாக பாவித்து கேள்வி கேட்பவருக்கு என்ன பாவகம் வருதோ அந்த பாவகத்தினுடைய தொடர்புகளை சுப அசுபங்களை சொல்ல வேண்டும். இது ரொம்ப முக்கியம். தாம்பூல ஆரடங்கள் முடிஞ்ச வரைக்கும் வெற்றிலை, பாக்கு, பூவு, பழங்களோடு வர்ற தாம்பூலங்களும் தட்சணையோடு வர்ற தாம்பூலங்களை தான் தாம்பூல ஆரடத்துக்கு முழுமையாக எடுத்துக்கொள்ளணும். வெத்தலை பாக்கு வாங்கிட்டு வந்திருக்காங்க. இப்போ நம்மக்கிட்ட ஜாதகம் பார்க்க வந்திருக்காங்க. நம்ம ஜாதக நோட்டு கொண்டுட்டு வந்திருக்காங்க அப்படின்னாக்க முதல்ல எதை பார்க்கணும் அப்படின்னா ஜாதக நோட்டை பார்க்கக்கூடாது. ஃபஸ்ட்டு பார்க்கக்கூடியது தாம்பூல ஆரடத்தை தான் பார்க்கணும். ஏன் அப்படின்னா எந்த பிரசன்னமாக இருந்தாலும் சரி, எந்த ஜோதிடமாக இருந்தாலும் சரி, வெற்றிலை பாக்கு வந்துட்டால் முதல்ல தாம்பூல ஆரடத்தை பார்த்த பின்னு தான் ஜாதகத்தை பார்க்கணும்.
ஜாதகத்தை பார்த்த பின்னாடி தாம்பூல ஆரடம் பார்க்கக்கூடாது. வந்த உடனே வெற்றிலை பார்க்க தான் முதல்ல தாம்பூலத்தை ஆரடம் தான் எடுக்கணும். எடுத்து அந்த தாம்பூலத்துக்கு ஆரடம் போட்டு அதுக்கு பின்னாடி ஜாதகமும் பார்த்தோம்னா அதுதான் மிக தெளிவாக விஷயங்களை கொடுக்கும். ஆக நாம் தாம்பூல ஆரடம் பார்க்கும் பொழுது யார் வந்திருக்காங்களோ அவங்களில் பெரியவங்க யாரோ அவங்களுடைய லக்னத்தை போட்டு அவங்களுக்கான பலன்களை சொல்லி அதுக்கடுத்து அவர் கூட வந்திருக்கவங்களுக்கு பலன் சொல்லணும். புரிஞ்சா இல்லைங்களா? அப்போ இந்த வெற்றிலையில் வந்து முதல்ல வெற்றிலை காம்பு எந்த பகுதியில் இருக்குது, நுனி எந்த பகுதியில் இருக்குதுன்னு பார்க்கணும். இப்போ கேள்வி கேட்க வர்ற பாவகம் ஏதாவது ஒரு பாவகம் அப்படின்னு வச்சுக்கிறோம். அதாவது ஏதாவது ஒருத்தரை பற்றி கேட்க வர்றாங்க. அப்போ தாம்பூல ஆரடத்தில் வர்ற நுனி கேள்வி கேட்பவர்களினுடைய பிரதிபலனாக விளங்கும். இப்போ ஒரு வயசானவங்க வர்றாங்க, அவங்க நோயில் இருக்காங்க, அவங்களுக்காக ரோக பிரச்சனை பார்க்க வர்றாங்க. அப்போ பார்க்க வந்தவங்களுக்கு அந்த தாம்பூல ஆரடத்தை போடுறோம், ரைட்டா? ஆனால் கேள்வி ரோக பிரசனத்தை பற்றி கேட்குது. அப்போ அந்த கேள்வி கேட்டவங்களை பற்றி சொல்கிறதுக்கு நுனியை எடுத்துக்கிறணும். இப்போ நோய்வாய்ப்பட்டவங்க நுனியை வைத்து அவர்கள் மீண்டு வருவார்களா இல்லையானே நம்ம இருக்கலாம். தாம்பூலத்துக்கு முன்னாடி ஆரடு எடுக்கிறதுக்கு முன்னாடியே நுனியை தான் ரொம்ப முக்கியமாக பார்க்கணும். காம்பை பார்க்கக்கூடாது, நுனியை பார்க்கணும். நுனி கிழக்கோ வடக்கோ நோக்கியிருந்தால் அந்த கேள்வி கேட்கப்பட்டவர் யாருக்காக கேள்வி நோய் பிரசன்னம் கேட்கப்பட்டுச்சோ ரோக பிரசன்னம் கேட்கப்பட்டுச்சோ அவர்கள் மீண்டு வருவார்கள் என்று கூற வேண்டும். தெற்குலை அப்படி இருந்துச்சுன்னா அவர் மீண்டு வர்றதுக்கான வாய்ப்புகள் இல்லை அப்படின்னு சொல்லணும். மேற்காக இருந்துச்சுன்னா நோய் அதிகமாகும் சொல்லலாம். ஆக கேள்வி கேட்டவங்க தாம்பூல ஆரடத்தை எடுக்க போகிறோம், கேள்விக்கு தாம்பூல ஆரடத்தை எடுக்க போகிறோம். ஆனால் என்ன கேள்வியாக இருந்துச்சோ அந்த கேள்வியினுடைய விடையை சொல்கிறது நுனியே. அப்போ நாம் தாம்பூலத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும், ரைட்டுங்களா? அப்போ இந்த தாம்பூலத்தில் என்னென்ன பொருட்கள் வச்சுருக்காங்கன்னு பார்த்தோம்னா அந்த பொருட்களை வைத்தும் அந்த தாம்பூலத்துக்கு ஆரடம் சொல்லலாம். ஒவ்வொரு தாம்பூலத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலன்கள் கிடைக்கும். நீங்கள் தொடர்ந்து கவனிச்சுட்டு வாங்க. நன்றி, வணக்கம்.